ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து ஏழு. மாயையான இந்த பிரபஞ்சம் என்னிடத்தில் மாறுதல்கள் ஏற்பட்டதால் உண்டானவை அல்ல. வஞ்சகம் மற்றும் ஆணவம் ஆகிய படைப்புகள் என்னிடத்தில் மாறுதல்கள் ஏற்பட்டதால் உண்டானவை அல்ல. உண்மை மற்றும் பொய் ஆகியவற்றின் படைப்புகள் என்னிடத்தில் மாறுதல்கள் ஏற்பட்டதால் உண்டானவை அல்ல. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. இந்த பிரபஞ்சத்தில் நாம் வெளிப்படையாக காணக்கூடிய வஞ்சகம், ஆணவம், உண்மை, பொய் ஆகியவை பிரம்மத்தினுள் தோன்றும் படைப்பு நடவடிக்கை. பிரம்மம் இவ்வழிகள் மூலம் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டாலும் அது தன் இயல்பை விட்டு மாறவில்லை. பிரம்மம் எப்போதும் தன் தூய்மையான சாரத்தையும் விடுதலை குணத்தையும் மாற்றிக்கொள்ளாமல் அனைத்து தோற்றங்களிலும் வெளிப்படுத்திக் கொள்கிறது. ஏதாவது ஒரு தோற்றத்தில் பிரம்மம் முழுமையாக நிறைந்திருக்கவில்லை என்று நாம் கற்பனை செய்ய வேண்டுமானால் செய்து கொள்ளலாம். உண்மையில் பிரம்மம் அனைத்து இடங்களிலும் நிறைந்துள்ளது. பிரம்மமே அனைத்தையும் கொண்டுள்ளது. பிரம்மத்தால் அனைத்தையும் நிரப்பி உள்ளது. பிரம்மம் மட்டுமே எல்லா இடத்திலும் உள்ளது. மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்தி எட்டு. நான் காலை மாலை போன்ற நேர பாகுபாடுகளை கடந்தவனாக இருப்பினும் நான் எப்போதும் இருப்பேன். நான் உள்ளார்ந்தமாக தனிப்பட்ட சுயம் இல்லாதவனாக இருப்பினும் நான் செவிடோ ஊமையோ கிடையாது. நான் எப்போதும் அறியாமையில் இருந்து விடுதலையானவனாக இருப்பதால் எனக்கு மன தூய்மை தேவையில்லை. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. நாம் உணரும் துவைத உண்மையானது இயற்கையான பிரம்மத்தின் மேல் பரப்பில் படர்ந்து உள்ளது. பிரம்மத்தை நாம் வேறொன்றாக பிரித்து உணர்வது ஏன் உண்டாகிறது என்றால், சிதைக்கப்பட்ட மற்றும் மறைக்கப்பட்ட வழி மூலம் நமக்கு உணர்தல் ஏற்படுவதால் இவ்வாறு நடக்கிறது. உண்மையில் பிரம்மத்தை பிரிக்கவோ சிதைக்கவோ அல்லது மறைக்கவோ முடியாது. ஆனால் அதன் சுதந்திரமான குணத்தினால் அவ்வாறு இருப்பதாக நமக்கு தோன்றுகிறது. பிரம்மம் எப்போதும் உள்ளது, எப்போதும் தூய்மையாக உள்ளது. எது தான் அதை உணர்ந்து கொள்வதை தடுக்கிறது?
மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து ஒன்பது. குரு இருந்தாலும் குரு இல்லாமல் இருந்தாலும் என்னில் எந்தவித களங்கங்களும் இல்லாமல் இருப்பேன். மனம் என்கிற ஒன்று இருந்தாலும் இல்லாவிடினும் நான் எந்தவித களங்கங்களும் இல்லாமல் இருப்பேன். என்னை மாயைகளில் இருந்து விடுபட்டவன் மற்றும் எப்போதும் களங்கமற்றவன் என்று அறிந்து கொள். நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. பிரம்மத்தின் அடிப்படை குணத்தை பற்றிய குழப்பம் மற்றும் அறியாமை ஆகிய இரண்டு மனோநிலைகளும் ஒன்றுதான். நிறைவான மற்றும் திருப்தி அளிக்கக்கூடிய ஒன்றை உண்மையல்லாத வஸ்துக்களில் தேடிக்கொண்டிருப்பதால் குழப்பம் ஏற்படுவது சகஜம். பிரம்மத்தை அவ்வாறே கண்டு உணராமல் தவிர்த்து விடுவதால் குழப்பம் என்னும் மனோநிலை நம்முள் நுழைந்து விடுகிறது. மொழிகளுக்கு தொடர்புடைய எண்ணங்களே உண்மையான பிரம்மத்தின் குணத்தை நம்மிடமிருந்து மறைக்கிறது. பிரம்மத்தை மொழி மூலமாகவோ மனதின் எண்ணங்கள் வாயிலாகவோ புரிந்து கொள்ள முடியாது என்பதை நாம் அறிந்து கொண்டால் நம் தனித்துவமான அடையாளம் மற்றும் எண்ணங்களை விட்டொழித்து சரணாகதியாகி விடுவோம். அப்போது நிறைவுத்தன்மையையும் திருப்தியையும் பெற முடியும். அடையாளம் என்கிற ஒன்று முழுமையாக எரித்து பொசுக்கப்பட்டால் நாம் நம் நித்தியமான வாசம் செய்யும் இடமான பிரம்மத்திடம் சென்று விடுவோம் அல்லவா? ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.